குழந்தைகளுக்கு வந்து பிடித்தமான இறால் பீட்ஸா பண்ண போகிறாங்க. இறால் போட்டு இன்றைக்கி பீட்ஸா பண்ணியிருக்கேன். இறாலை ஃப்ரை பண்ணி பீட்ஸா பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். சிக்கன் ஃப்ரை பண்ணி போடலாம், அதே மாதிரி முட்டை ஃப்ரை பண்ணி போடலாம், அவிச்சி கட் பண்ணியும் போடலாம். முட்டையை வந்து வெஜிடபிள் வச்சு பண்ணலாம். இன்றைக்கி வெஜிடபிளும் போட்டு இறாலும் போட்டு பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும். மொஜரலா சீஸ் போட்டு வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு பீட்ஸா பண்ண போகிறாங்க. இறாலை வச்சு பீட்ஸா பண்ண போகிறேன். இறாலை வந்து நம்ம ஃப்ரை பண்ணி பீட்ஸா பண்ணோம்னா ரொம்ப நல்லாயிருக்குங்க. மசாலா போட்டு ஃப்ரை பண்ணணும். ஃப்ரை பண்ணி பெருசாக இருந்தால் ரெண்டாக கட் பண்ணி போடுங்க, சின்னதாக இருந்தால் முழுசாக அப்படியே போட்டு நம்ம ஃப்ரை பண்ணலாம். நான் பெருசாக இருந்துச்சு அதனால் கட் பண்ணி போட்டிருக்கேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்காதா எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் எங்கள் சேனலுக்கு. வாங்க இறால் பீட்ஸா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பீட்ஸா பண்ணுறதுக்கு அரை கிலோ மாவு எடுத்திருக்கேன். அரை கிலோ மாவில் மூணு பீஸா பண்ணலாங்க. கொஞ்சம் பெரிய சைஸாட்டு மூணு பீஸா பண்ணலாம். பேக்கிங் சோடா ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். அப்புறமா சுகர் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பத்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா சாஃப்டாக பிசையணுங்க. பிசைஞ்சால் தான் உங்களுக்கு வந்து நல்ல பீஸா வந்து சாஃப்டாக கிடைக்கும். தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பிசைஞ்சிக்கோங்க. நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இந்த கிச்சன் கவுண்டர் டாப்பில் போட்டு நல்லா அடித்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கேப்சிகம் வாங்கியிருக்கேன், ரெண்டு கலர் கேப்சிகம். க்ரீன் கலர் இருக்குது வீட்டில். இதை இப்போ வாங்கிட்டு வந்திருந்தேன். இதை போட்டேன்னா கலர் கலராக பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். குழந்தைகள் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கடையில் கிடைக்கிற பீஸா மாதிரியே இருக்கும். கடையில் வந்து கா வாங்கும்போது ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். நம்ம வீட்டிலே பண்ணோம்னா நிறைய பண்ணி சாப்பிட்லாங்க. இந்த மாதிரி இழுத்து நல்லா பிசைஞ்சிக்கோங்க மாவை. ரொம்ப ஹார்டாக இருக்கக்கூடாது மாவு, வந்து கொஞ்சம் குழ குழப்பாக இருக்கணும். இருந்தால் தான் பீஸா வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். பத்து பதினஞ்சு நிமிஷம் பிசைஞ்சாச்சு. கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் ஊற வச்சுக்கோங்க. டைம் கிடச்சுன்னா ஒன் ஹவர் கூட நீங்கள் ஊற வைக்கலாம். எந்த அளவுக்கு ஊறுதோ அந்த அளவுக்கு சாஃப்டாக கிடைக்கும். இப்போ மூடி வச்சுக்கிடலாம். பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம மாவை எடுத்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பிளேட்டில் பட்டர் ஷீட் போட்டிருக்காங்க. பட்டர் ஷீட்டுக்கு பதில் அலுமினிய பேப்பர் இருந்துன்னா அது வேணாலும் போட்டுக்கலாம் நீங்கள்.
அதுவும் நல்லா கிடைக்கும் உங்களுக்கு. மேலே வந்து கொஞ்சோண்டு மாவை தூவித்திட்டு நம்ம மேலே மாவை வச்சு ஸ்டெப்பிங் பண்ணிடலாம். இங்கே பிளேட்லேயும் பட்டர் ஷீட் இல்லைன்னா பிளேட்லேயும் மாவை தூத்திட்டு அப்படியே நீங்கள் ஸ்டெப் பண்ணி பண்ணி வைங்க, நல்லா கிடைக்கும். இந்த மாதிரி எல்லா இடமும் தட்டி கொடுத்து ஒன்று போல் எடுத்துக்கோங்க. ஓரத்தில் வந்து கொஞ்சம் திண்ணமாக இருக்கணும். நம்ம சீஸ்லாம் போடுறதுனால மெல்ட் ஆகி வெளியில் வந்துடும். அதனால் ஓரத்தில் வந்து கொஞ்சம் திண்ணமாக எடுத்துக்கோங்க. தட்டி விட்டுட்டு நம்ம ஓரத்தில் கையை வச்சு விரல வச்சு அப்படியே நவுட்டி விட்டோம்னா உங்களுக்கு வந்து சைடில் வந்து கொஞ்சம் திண்ணமாக கிடைக்குங்க. ஓரத்தில் வந்து திண்ணமாக வந்துட்டு பாருங்கள். இந்த மாதிரி குழி மாதிரி இருக்கணும். இருந்ததுன்னா சீஸெல்லாம் வெளியில் வராது. ஒரு போர்ஸ்க்கு இருந்ததுன்னா அந்த மாதிரி குத்தி விடுங்க, ஏர் வந்து பபுள்ஸ் ஆகாதுங்க, சீக்கிரமாக வெந்துடும் உங்களுக்கு. இப்போ குத்தி எடுத்தாச்சு. இதில் இருந்து சாஸுங்க, பீஸா சாஸ் ஆட் பண்ணிடலாம். பீஸா சாஸ் ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எல்லா இடமும் ஒரு ஸ்பூனை வச்சு தேய்ச்சி விட்டுக்கோங்க. பீஸா சாஸ் இல்லைன்னா டமாட்டா சாஸ் இருந்ததுன்னா அதை போட்டுக்கோங்க. ஒரு கடாயை ஹீட் பண்ணி வச்சுருக்கேன் பதினஞ்சு நிமிஷம். இப்போ கடாயில் வச்சுட்டு நம்ம கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் நம்ம வெஜிடபிள்லாம் ஆட் பண்ணிடலாங்க. கொஞ்சம் ஹீட் பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம சீஸ் எல்லாமே ஆட் பண்ணிடலாம். சீஸ் மசாலா சீஸ் ஆட் பண்ணியிருக்கேன். சீஸ் கொஞ்சம் அதிகமாகவே ஆட் பண்ணுங்கள், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயத்தை நம்ம ஆட் பண்ணிடலாம். Capsicum, green colour capsicum, yellow colour capsicum, red colour capsicum, பார்க்கறதுக்கே கலர்ஃபுல்லாக இருக்கும். கார்ன் இருந்ததுன்னா அதுவும் போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். கார்ன் வந்து பார்க்கையில எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இப்போ கார்ன் ஆட் பண்ணிடலாம். இதுக்கு மேலே கொஞ்சம் சீஸ் ஆட் பண்ணிடலாங்க. கொஞ்சம் வேக விட்டு நம்ம சீஸ் ஆட் பண்ணிடலாம். பீஸா பவுடர் ஆட் பண்ணிடலாம். சில்லி ஃப்ளேக்ஸ் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அடியில் இருக்கிறதெல்லாம் நல்லா வெந்ததுக்கப்புறம் மேலே கொஞ்சம் காரத்துக்காண்டி சில்லி ஃப்ளேக்ஸ்லாம் போட்டுட்டு அப்புறமா நம்ம சிக்கன், ஃபிஷ்ஷு, முட்டை எது பொரிச்சு வச்சுருக்கோமோ அதை இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே கொஞ்சம் சீஸ் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்குங்க. டிஃப்ரெண்ட்டான முறையில் பண்ணியிருக்கேன், நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். என் பேரை வந்து நான் போடுதேன் நான் போடுதேன்னா அவனும் கொஞ்சம் அள்ளி போட்டிருக்கான்.
அதுக்கு மேலே கொஞ்சம் வெஜிடபிள் வச்சு நம்ம சீஸ் போட்டு ஒரு இருபது நிமிஷம் மீடியம் ஸ்பீடில் வச்சு மூடி வச்சுக்கோங்க. சீக்கிரமாக வந்துடும். ஏற்கனவே பத்து நிமிஷம் நம்ம வேக வச்சுட்டோம். நல்லா வந்துருச்சு பாருங்கள். இப்போ எடுத்து கட் பண்ணிக்கிடலாம். சூட்டோடு நான் எடுத்துட்டேன், ஆற விடலை, சூடாக இருக்குங்க. பட்டர் ஷீட் நம்ம எடுத்துகிட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு சப்பாத்தி கட்டையில் போட்டு நம்ம கட் பண்ணதுக்கு ஈஸியாக இருக்குங்க. வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்போர்ட் பண்ணுங்கள் எங்கள் சேனலுக்கு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். சீஸ்லாம் நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.